Hi friends, 2 nimisha samayal. இன்றைக்கி 2 நிமிஷ சமையலை ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷ சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிரில் தோசை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு டைம் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் வந்து 4 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு இதை அப்படியே மூடி போட்டு நைட் ஃபுல்லாக ஊறின பிறகு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ காலையில் ஆயிடுச்சுங்க. 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா பளபளன்னு நல்லா ஊறி வந்திருக்குங்க. பச்சை பயிரெலாம் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இது போல் நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு புளிக்க வைக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நம்ம உடனே நம்ம தோசை ஊற்றிடலாம். நம்ம இட்லி மாவு இல்லாதப்ப நைட்டு ஊற வச்சு படுத்தோன்னா காலையில் உள்ள டிஃபனுக்கு நமக்கு கவலையே இல்லைங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரில் நீங்கள் கடையில் வாங்கும்போது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, கல் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. எண்ணிலடங்கா சத்துக்கள் இதில் ஏகப்பட்டது இருக்குது. இரத்த சோகையை குறைக்கிறதுக்கு, உடல் பருமனை குறைக்கிறதுக்கு, உடல் சூட்டை குறைக்கலாம் இது ரொம்ப பெரிதும் பயன்படுதுங்க. இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை, வயிற்று உபாதைகளை குணப்படுத்த இந்த பச்சை பயிறு பெரிதும் பயன்படுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பச்சை பயிரை அவிச்சு கொடுத்தா குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது போல் நம்ம பச்சை பயிறு தோசை கூட ஊற்றி கொடுக்கலாங்க. இது உடல் பருமனை குறைக்கிறதுல இது பெரிதும் பயன்படுது. உடல் வந்து பளபளப்பாக்கவும் இது ரொம்ப பெரிதும் பயன்படுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இந்த பச்சை பயிரில் தாமிர சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் பளபளக்க இது பெரிதும் பயன்படுதுங்க. இதை பச்சை பயிரை அரைச்சிட்டு ஃபேஸில் தடவுறதுனால மட்டும் பளபளப்பாகாதுங்க. கண்டிப்பாக நம்ம வயிற்றுக்கும் எடுத்துக்கும் போது பளபளப்பை கொடுக்கும். தோலில் ஏற்படுற ஒரு சில பிரச்சனைகள்லாம் இது தீர்த்து வருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல்லை வச்சு தோசையை நம்ம சுட்டிருக்கேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நம்ம சுற்றிலும் ஊற்றிட்டு இது நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த தோசை கோதுமை தோசை மாதிரி கொல கொலன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக நம்ம மொறு மொறுன்னு வேணும்னா கூட நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இந்த தோசைக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க, மேட்சாக இருக்கும். நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருந்தாலும் அதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
பச்சைப்பயிறு தோசைன்னே கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை உங்ககிட்ட தொட்டுக்கையே இல்லைன்னா கூட வெல்லம் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வெல்லம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப அட்டகாசமான பச்சைப்பயிறு தோசையை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.